Hello guys, let's welcome back to Mechan Dream Boy, நம்ம தமிழ் மெக்கானிக்கல் யூடியூப் சேனல். இந்த ஷார்ட்டில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸ்கூட்டர் மாடல் எல்லா மாடலும் எடுத்துட்டிங்கன்னா இந்த இன்ஜின் ஆயில் எழுநூற்றம்பது எம்எல் ஊற்றுறாங்களா, அந்த எழுநூற்றம்பது எம்எல் வந்து எப்படி குறையுது அப்படிங்கிறத இந்த ஷார்ட்டில் பார்க்க போகிறோம். அதுக்கு நிறைய வழிகள் இருக்குங்க. அதில் ரெண்டு வழி மூணு வழி நான் இதில் சொல்ல போகிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன அப்படின்னா, நமக்கு இன்ஜினோட டாப்பில் ஹெட்டில் இருக்க வால்வ் ஆயில் சீல்லாம் போயிருந்தால் நமக்கு இன்ஜின் வந்து டாப்பில் ஹெட்டில் இறங்கும் போது நமக்கு வால்வ் ஆயில் சீல் வழியாக உள்ளக்க இறங்கி இன்ஜின் பிளாக்கில் பேர்ன் ஆகி நமக்கு வெள்ளை புகையை தள்ளுங்க. இன்னொரு side magnet side, magnet side oil seal போயிருந்தால் நமக்கு வந்து ஆயில் வந்து லீக் ஆகும். இன்னொரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா கிளச்சு சைடு, இப்போ காட்டுறது வந்து கிளச்சு சைடு. கிளச்சு சைடில் இந்த போல்ட் இருக்குது பார்த்தீங்களா, மூணு போல்ட்டு. அந்த போல்ட் வந்து லூஸாக இருந்தாலோ, சப்போஸ் உள்ளக்க இருக்க அந்த ரவுண்டு பெரிய ஓரிங் வந்து போயிருந்தாலோ, டேமேஜ் ஆயிருந்தாலோ, சென்டர் ஆயில் சீல் வந்து நமக்கு ப்ராப்ளமாக இருந்தாலும் ஆயில் வந்து இது வழியாக வெளியே வரக்கு சான்சஸ் இருக்குது. உள்ளக்க வந்து வண்டி ரன்னிங்காக இருக்கும்போது எழுநூற்றம்பது எம்எல்மும் நமக்கு சர்க்குலேஷனில் இருக்குங்க. ஸோ ப்ரெஷர் அதிகமாக இருக்கிறனால நமக்கு வந்து வெளியே எந்த கேப்பில் வெளியே இருக்கோ, கேப் கிடைக்கிற இடத்துலலாம் கண்டிப்பாக ஆயில் வெளியே வருங்க. அதனால் இந்த இடத்துல ப்ராப்ளம் இருந்தால் நமக்கு ஆயில் வந்து வெளியே வரும். இப்போ சுத்தமாக தொடச்சிட்டு ஃபஸ்ட்டு வந்து அந்த மூணு போல்ட்டையும் வந்து செக் பண்ணுங்கள். லூஸாக இருந்தால் நீங்கள் டைட் பண்ணுங்கள், ஓகேங்களா. சப்போஸ் அப்போ டைட்டாக இருந்து நமக்கு உள்ள ஓரிங் வந்து டேமேஜ் ஆயிருந்தால் இதை ஒவ்வொரு டைம் கழட்டும்போது ஓரிங் கண்டிப்பாக மாற்றிடுவாங்க. ஆயில் சீல் வந்து லீக்காக இருக்குதா, என்ன லீக் ஆகுன்னு ஃபஸ்ட்டு ப்ராப்ளம் ஐடென்டிஃபை பண்ணிவிட்டு அதை மட்டும் மாற்றுங்க, ஓகேங்களா. இப்போ ஆயில் சீல் வந்து இதில் போயிருந்துச்சு, நாங்கள் ஆயில் சீல் அடிச்சிருக்கோம். தென் கியர் பாக்ஸ் சைடு பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி எம்எல் கியர் பாக்ஸுங்க. இன்ஜின் வந்து ரன் ஆகும்போது நமக்கு கியர் பாக்ஸும் ரன் ஆகும். ஸோ சர்க்குலேட் ஆகிட்டே இருக்கும். இதில் வந்து அந்த பேக்கிங் வந்து நமக்கு போயிருந்தாலுமே அந்த பேக்கிங் வழியாக லீக் ஆகும். தென் இதுலேயும் சென்டர் ஆயில் சாஃப்ட் ஆயில் சீலில் லீக் வரக்கு சான்சஸ் இருக்குது. அவ்வளோதாங்க. Okay, thank you.